தேவன் ஆபிரகாமின் பெயரை மாற்றுவதற்கு முன் ஆபிரகாமின் பெயர் அபிமேலெக், ஆபிராம், நாகோர், தேராக். விடை ஆபிராம். இரண்டு. ஆபிரகாம் முதலில் எந்த ஊரில் வசித்தார்? பெத்தேல், ஹாரான், கல்தேயரின் ஊர், சேகேம். விடை கல்தேயரின் ஊர். மூன்று. ஆபிரகாமின் தந்தை யார்? லாபான், நாகோர், லோத், தேராகு. விடை தேராகு. நான்கு. ஆபிராம் ஹாரானை விட்டு செல்லும்போது யார் கூட வந்தார்? அவன் தந்தை, மெல்கிசேதேக், இஸ்மவேல், லோத். விடை லோத். ஐந்து. தேவன் ஆபிராமின் பெயரை ஆபிரகாம் என மாற்றிய வயது எத்தனை? எண்பது, தொன்னூறு, நூறு, தொன்னூற்று ஒன்பது. விடை தொன்னூற்று ஒன்பது. ஆறு. ஆபிரகாம் என்ற பெயரின் அர்த்தம் என்ன? ஒரு தேசத்தின் தந்தை, அநேக ஜாதிகளின் தந்தை, தேவனின் நண்பன், தேவன் என் நீதியாளர். விடை அநேக ஜாதிகளின் தந்தை. ஏழு. ஆபிரகாம் எத்தனை வயதில் இஸ்மவேல் பிறந்தான்? எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பத்தி ஆறு, நூறு. விடை எண்பத்தி ஆறு. எட்டு. ஆபிரகாம் யாருக்கு தசமபாகம் கொடுத்தார்? பார்வோன், அபிமேலேக், மெல்கிசேதேக், நேபுகாத் நேச்சர். விடை மெல்கிசேதேக். ஒன்பது. ஆபிரகாம் எங்கே அடக்கம் செய்யப்பட்டார்? பெத்தேல், மக்பேலா குகை, எப்பேரோன், மக்பேலா குகை, எருசலேம், பெயர்செபா.
விடை எப்பேரோன் மக்பேலா குகை. பத்து. ஆபிராம் எத்தனை வயதில் ஹாரானை விட்டு கானான் தேசத்திற்கு புறப்பட்டான்? அறுபத்தி ஐந்து, எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பது. விடை எழுபத்தி ஐந்து.
பதினொன்று. ஈசாக்கை பலியிடுமிடத்துக்கு தேவன் ஆபிரகாமை அழைத்த மலை எது? மோரியா, சீனாய், ஏபால், கர்மேல்.
விடை மோரியா.
பனிரண்டு. ஈசாக்குக்கு பதிலாக பலியாக எதை தேவன் கொடுத்தார்? கன்று, எருது, புறா, ஆட்டுக்கடா.
விடை ஆட்டுக்கடா.
பதிமூன்று. ஆபிராம் லோத்தை மீட்க எந்த அரசர்களுடன் போர் செய்தான்? சோதோம் அரசர்கள், கெதர்லாகோமேர் அரசர்கள், எகிப்திய அரசர்கள், ஏத்திய அரசர்கள்.
விடை கெதர்லாகோமேர் அரசர்கள்.
பதினான்கு. சாராள் இறந்த பின் அவளை அடக்கம் செய்வதற்காக ஆபிரகாம் யாரிடம் கல்லறை வாங்கினார்? ஏத்தியர், சோதோமியர், எகிப்தியர், எமோரியர்.
விடை ஏத்தியர்.
பதினைந்து. ஆபிரகாமுக்கு எத்தனை வயதில் ஈசாக்கு பிறந்தான்? தொன்னூறு, தொன்னூற்றி ஐந்து, நூறு, நூற்றி பத்து.
விடை நூறு.
பதினாறு. சாராள் இறக்கும்போது எத்தனை வயது? நூற்றி இருபது, நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி நாற்பது.
விடை நூற்றி இருபத்தி ஏழு.
பதினேழு. சாராள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டாள்? எபிரோன், பெயர்செபா, சேகேம், எருசலேம்.
விடை எபிரோன்.
பதினெட்டு. ஆபிரகாம் சாராள் இறந்த பிறகு யாரை மணந்தார்? ஆகார், எஸ்தர், ரெபேக்கா, கேத்தூராள்.
விடை கேத்தூராள். பத்தொன்பது. ஆபிரகாம் எத்தனை வயதில் இறந்தார்? நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தி ஐந்து, நூற்றி எண்பது.
விடை நூற்றி எழுபத்தி ஐந்து.
இருபது. சோதோமுக்காக ஆபிரகாம் எத்தனை முறை வேண்டிக் கொண்டார்? மூன்று முறை, ஆறு முறை, ஏழு முறை, பத்து முறை.
விடை ஆறு முறை.